வெளிப்படுத்தாதவனாய் வெளிப்படுத்தாதவளாய் ஜெபம் பண்ணலாமா? இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணலாமா? இது ஒரு நல்ல ஜெப குறிப்பு. இது யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார். சிஸ்டர், நீங்க நிறைய இழந்தது இதனால தான் சிஸ்டர். நிறைய பொறாம உங்களுக்கு வந்தது இதனால தான். ஆண்டவரே எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. நிறைய நேரத்தில் என்னுடைய வாய் அப்படி சும்மா இருக்க மாட்டேங்குது. எனக்கு தப்புன்னு தெரியுது, நான் சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப யோசிக்கிறேன், ஆனா என்னால் அந்த வாயை அடக்க முடியல. ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தரணும். கேளுங்க, முழு பலத்தோட முழு பலத்தோட கேளுங்க. அப்பா நீர் இரக்கம் செய்யும் ஆண்டவரே, நீர் இரக்கம் செய்யும் ஆண்டவரே, அப்பா நீர் இறங்கும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற ரகசியங்கள் உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது ஆண்டவரே. என்னுடைய குடும்பத்தினுடைய காரியங்கள் உங்களுக்கு தெரிந்தால் போதுமானது. ஆமென் சொல்லுங்க முழு பலத்தோடு. அப்பா எஃப் மனுஷரை கட்டி இழுக்கும். நன்றி.